இந்த bigg boss season seven முடிஞ்சு போய் winner யார், ரன்னர் யார் எல்லாத்தையும் அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பிக் பாஸ் உடைய அந்த தணல் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது இன்னும் அப்படியே தான் இருக்குது. என்ன கூட நீங்கள் சொல்லலாம், யோ இதை விட்டு தொலைக்க வேண்டியதானே, இது ஏன் ஏன் மறுபடியும் பேசுகிற அப்படின்னு. இது அப்படிலாம் விட முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு நிகழ்ச்சி இவ்வளோ பெரிய வெற்றி, இவ்வளோ பெரிய பார்வையாளர்கள்ட்ட போய் சேர்ந்துருக்குன்னா அந்த நிகழ்ச்சியோடைய பின்னணி என்ன, அந்த நிகழ்ச்சியில் ஏறக்குறைய அது ஒரு விளையாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிக் பாஸ் விளையாட்டில் யார் சரியாக விளையாடினார்கள் அல்லது யார் விளையாடப்பட்டார்கள், யாருக்கெல்லாம் கீ கொடுத்தார்கள், யாருக்கெல்லாம் என்ன மாதிரியான உள்ள வந்து சில விஷயங்கள்லாம் நடந்தது, இந்த விளையாட்டு இந்த நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்கணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சி மீது அவ்வளோ ஸ்பான்சர் கிடைச்சிருக்குது, அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, இதுக்குள்ள பங்கேற்றவர்களுக்கு வந்து பல லட்சங்கள் வந்து பரிசு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பார்வையாளர்களை வந்து அது அந்த என்ன சொல்றது ஒரு முனைப்போடவே வச்சிருக்கணும். ஹாட் ஸ்டாரில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்கள பார்த்து வச்சா பார்க்க வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் வந்து ஒரு சேனல் நினைச்சா பண்ண முடியும். அதுதான் அந்த நிகழ்ச்சியோட வெற்றியும் கூட. ஒரு அமெரிக்காவிலிருந்து அப்படியே அப்படி வந்து இப்படி வந்து இந்தியாவில் வந்து பாலிவுட்லேருந்து இங்கே வந்தாலும் வந்து இங்கே குறிப்பாக தமிழகத்தில் இந்த பிக் பாஸுக்கான ஒரு எதிர்பார்ப்பு, அது சம்மந்தமாக பேசுறது ஏறக்குறைய என்னையா சில சீசன்லாம் பார்த்துருக்கேன் நான், என்னது இது செட்டப் செல்லப்பாவாக இருக்குன்னு. செட்டப் செல்லப்பாவாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியுடைய வெற்றி அதுதான். ஏன்னா வெளியே நான் வந்து எதுக்கும் கலங்க மாட்டேன், நான் வந்து அதெல்லாம் என்னெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற நெஞ்சுரமாக இருந்தவர்கள்லாம் உள்ள வந்து கலங்கடிச்சது. ஒருத்தருக்குள்ள இருக்கிற ரியல் கேரக்டர்லாம் வெளியே கொண்டு வந்தது. அதுல முக்கியமான விஷயம் இந்த பிக் பாஸ்ல வந்து இந்த விஜே archana வந்து வின்னராக வந்துட்டாரு. அவங்க வந்து ஒரு பிஆர் டீமை வச்சு தன்னை வந்து நிறைய ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு அதுக்காக சில லட்சங்கள் செலவு பண்ணி பல லட்சங்களை வந்து அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நியாயமான ஒரு இதுவே கிடையாது. இல்லை விஜே archana வுக்கு தான் கொடுக்கணும், அது கொடுத்தது தான் கரெக்டான இது. இப்படி ஆதரவு எதிர்ப்பு இதெல்லாம் இருக்கிறது ரைட்டு, ஓகே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு வந்து தேர்ட் பிளேஸ் ஏன் கொடுத்தீங்க, இது நியாயமா? இப்படியா போயிட்டு இருக்கும் பொழுது இன்னும் பிக் பாஸ் பார்த்தவர்கள் எப்படி பிரதீப்புக்கு நீங்கள் ரெட் கார்டு கொடுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் kamal hassan ஐ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது உண்மை. நீங்கள் சோசியல் மீடியாவாகட்டும், நமக்கு தெரிஞ்சவங்களாகட்டும், இந்த பிக் பாஸ் பார்த்தவங்களாகட்டும், இப்போ வந்து ஹாட் ஸ்டாரில் இருக்கிறத ரிப்பீட் பார்க்குறவங்களாகட்டும், பிரதீப் அந்த பையன் என்னையா பண்ணான், ஏன் ஏன் வந்து திட்டமிட்டு வெளியேற்றப்பட்ட ஒரு சம்பவம் தான் பிரதீப். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொன்னது. இந்த பிரதீப் பற்றி இப்போ விசித்ரா ஒரு விஷயம் பேசியிருக்காங்களாம், அதுதான் பயங்கர வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லியிருந்தாங்க. ஏறக்குறைய வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு விசாரணை அப்படின் பொழுது ஒருத்தர் மேலே தொடர்ச்சியாக ஒருத்தர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா, அந்த நடுவராக இருக்கிறவர்கள் முதல்ல வந்து ஒரு வார்னிங் வந்து ஒரு மஞ்சள் அட்டை காட்டுவாங்க. திரும்பவும் அவங்க தப்பு பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சிகப்பு அட்டை காண்பிக்கப்பட்டு வெளியேற்றப்படுவார்கள். இதுதான் நியாயம், தர்மம், இதுதான் ஆட்டத்தினுடைய முறை, இதுதான் நடுவருடைய ஒரு நல்ல தீர்ப்பு, இதுதான் நடுவர் நடந்துக்கக்கூடிய ஒரு சரியான ஒரு முறை. ஆனால் பிரதீப் விஷயத்துல இவ்வளோ அனுபவம் உள்ள kamal hassan ஒரு ஆறு சீசனை வந்து கரெக்டாக கொண்டு போன ஒருத்தர், குறிப்பாக வந்து அம்மாவும் நீயே அப்பாவும் நானே அப்படின்னு களத்தூர் கண்ணம்மாவில் பாட்டு பாடி ஒரு குழந்தை நட்சத்திரமாக இருந்து விடலை பருவத்தை தாண்டி இன்றைக்கு உலகநாயகன் சொல்லக்கூடிய அவர் எல்லா விஷயத்தையும் கரைச்சி குடிச்ச ஒரு நபர். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு ஹாலிவுட்ல என்ன கேமரா வருது, என்ன தொழில்நுட்பம் வருதுன்னு ஆழ்வார்பேட்டையில் உட்காந்து சொல்லுவார். அவர் வந்து ஒரு ஒருத்தர் மேல ஒரு தொடர்ச்சியாக சொல்றாங்க, கண்ணு காது மூக்கு வச்சு சொல்றாங்க, அது kamal hassanுக்கு தெரியும். ஆனால் ஏன் இவர் ரெட் கார்டு கொடுத்தாரு? பிரதீப்பை இவருக்கு உண்மையிலேயே பிடிக்கலையா? இல்லது வந்து சேனல் வந்து அழுத்தம் கொடுத்தா அவரை வெளியேற்றுன்றாங்களா? இல்லை பிரதீப்புக்கு வெளியே வந்து ஒரு ஏதாவது ஒரு கேங்க்கு இவருக்கு எதிராக செயல்படுதா? இல்லை kamal-ஹாசனை கட்டாயத்தின் பேரில் இது கொடுக்கப்பட்டதா? இல்லை இந்த நிகழ்ச்சியை அடுத்த கட்டமாக சுவாரஸ்யமாக கொண்டு போறதுக்காக இது திட்டமிட்டு செய்யப்பட்டதா? இல்லை வந்து பிரதீப்பே இதை நல்லா இது இதுக்கு வந்து உடன்பாடு அவரு அது இது இவருக்கு தெரியும் வெளியே வந்து நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம், இல்லை வந்து விஜே அர்ச்சனாவுக்கு கொடுக்கப்பட்ட தொகையை விட இரண்டு மடங்கு தொகை பிரதீப்புக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க அப்படின்னு என்னென்னவோ விஷயங்கள் போயிட்டு இருந்தது. குறிப்பா பிரதீப் ஆண்டனி வெளியேற்றப்பட்ட பொழுது ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு வயதான பாட்டி, எனக்கு அதுதாங்க பெரிய ஆச்சரியமாயிப்போச்சு. இந்த நிகழ்ச்சியுடைய பலம் அங்கதான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் தான் கொஞ்சம் ஆர்வமா பார்க்க ஆரம்பிச்சேன். நான் வந்து எனக்கு தெரிஞ்சு அது வந்து வடபழனி கமலா தேட்டர் வாசல்ல எடுத்திருக்காங்க. ஏதோ ஒரு படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு போன அந்த சேனல் இதையும் கேட்டு வைப்போம் அப்படின்ற ரேஞ்சுக்கு கேட்டிருக்காங்க பொழுது. அப்போ அந்த பாட்டிம்மா kamal-ஹாசனை விட்டு கழுவி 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 ஊத்துந்து, எப்பா இந்த அம்மா ஒரு பிக் பாஸ் வெறி போல இருக்குது அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ கூட இருக்கு பாருங்க அது. அதே சமயம் பிரதீப் ஆண்டனியை நீங்கள் எப்படி வந்து வெளியேற்றலாம், எப்படி உங்களுக்கு என்ன என்ன ரூல்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன பெரிய அனுபவம் இருக்குது, நீங்க என்ன kamal-ஹாசன் அப்படின்னு ஒரு சின்ன பசங்கள்லேருந்து ஒரு வயதானவங்க வரைக்கும் போய் சேர்ந்திருக்காரு அவரு. அப்படின்னா அவரை எனக்கு கூட தோணுச்சு வந்து, ஓகே இவர் வந்து இந்த நிகழ்ச்சி கொஞ்சம் தொய்வாகுது, அந்த நேரம் பார்த்து இவரை தூக்கி டக்குன்னு வெளியேற்றிட்டோம்னா இது ஒரு பரபரப்பாகவும் இதை வச்சு அப்படியே அந்த நூறு நாளுக்கு மேலே இந்த நிகழ்ச்சியை கொண்டு போயிடலாம் பரபரப்பாகவே அப்படின்னு சேனல்காரர்கள் திட்டமிட்டிருக்காங்க. சாச்சா அப்படிலாம் வாய்ப்பு இல்லை, இவ்வளோ ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்கிறவர் வந்து ஒருத்தர் வந்து திடுதிப்புன்னு தூக்கி போட முடியுமான்னு இந்த பவா செல்லதுரை எழுத்தாளர் அவரு கூட அவராக வெளியே போயிட்டாரு. ஒருவேளை அவராக ஒரு ரெண்டு எபிசோடு தாங்கியிருந்தாருன்னு வச்சுங்க, மாயாவை வந்து வெளியேற்றுற மாதிரிலாம் இருந்தது. இப்போ அந்த பிரதீப் ஆண்டனி பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. பிரதீப் பிரதீப் வெளியே வந்த பிறகு கூட இவங்க வனிதா வந்து ஒரு இது சொல்லியிருந்தாங்க, என்ன திடீர்னு பிரதீப் ஆட்கள் வந்து என் மேலே தாக்குதல் நடத்திட்டாங்க, எனக்கு அதனால் வந்து காயம் ஏற்பட்டு போச்சு அப்படின்லாம் மாதிரிலாம் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஓகே, இது எந்த அளவுக்கு உண்மை எதுன்னு தெரியல, நீங்கள் ஏன் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதா, அல்லது வந்து பிரதீப்பை இதை செட் பண்ணி இவங்களை பேச வச்சிருக்காரு, தன்னை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும்ன்ட்டு திரும்பவும் உள்ளே வந்து தங்களை பிரதீப்பை கூப்பிட போகிறாங்க. இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தது எங்கே பார்த்தாலும். இப்போ என்னன்னா, இது முக்கியமாக வந்து ஏன் kamal haasan ரெட் கார்டு காமிச்சார், அவர் வந்து வெளியேற்றினார் அப்படின்னு போது, முக்கியமாக வந்து அங்கே ஒட்டுமொத்தமாக இருந்த அந்த பெண்கள் எல்லாமே எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. குறிப்பாக வந்து இடுப்புல போட்டுங்கள வெள்ளி அருணாக்குடி அது வரைக்கும் விமர்சனம் பண்ணியிருக்காரு பிரதீப் அப்படின்னு. அப்புறம் வந்து அவர் முக்கியமான பாயிண்ட், பாத்ரூம் கதவை திறந்து வைத்து தான் குளிக்கிறார். இதுதான், இது வந்து நியாயமா? இது ஒரு ஆம்பளைக்கு அழகா? இது நல்லதா? இந்த வீட்டுக்குள்ள நாங்கள் இருக்கணுமா? ஒரு தாப்பால் போட்டுருந்தானு குளிப்பாங்க. ஒரு பாத்ரூமே இல்லாதவங்க நாலு து துணியை கட்டிட்டு அது நடுவில் தானே உட்காந்து குளிப்பாங்க. நாங்கள் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறோம், இது எந்த விதத்துல நியாயம்? இவர் என்ன சைக்கோவா? இவர் என்ன வேணும்னே பண்றாரா? இவருக்கு ஏதோ ஒரு மேனியாவா? இப்படியா வந்து பேசி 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 ஒரு வழியா வெளியே அமிச்சாச்சு. இப்போ விசித்ரா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, பிரதீப்புடைய பாத்ரூமில் தாழ்பாலே கிடையாது. என்னங்க இது? ஆமாங்க, தாழ்பால் இல்லாம தான் அவர் குளிச்சிருக்காரு. அந்த பாத்ரூமுக்குள்ள நானும் குளிச்சிருக்கிறேன். இது யார் பண்ணது அப்படின்னா, இது யார் பண்ணாங்கன்னு விட்டுருங்க நீங்க, இது திட்டமிட்டு பண்ணப்பட்டது தான். இது வந்து நீங்க உள்ள இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு விதத்துல அவங்கள ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவங்கள மாட்ட வைக்கணும், அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வரணும். இதுதான் அந்த நிகழ்ச்சியுடைய ஒரு சக்சஸ்க்கான காரணம். நீ தேமான இருந்தேன்னா இருக்கக்கூடாது, உன்னை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி விசித்ரா சொல்றது என்னன்னா, அதே பாத்ரூமும் எனக்கும் தரப்படுது, அதான் ஸ்மால் ரூம்ல. அப்ப போனா க தாப்பால் இல்லை. நான் கேமரா முன்னாடி போய் ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, நாலு முறை, அஞ்சு முறை சொல்லி பார்த்துட்டேன், அதை வந்து சரி பண்ணல. அப்போ நான் குளிக்க போகும்போது அங்கே உள்ளவங்ககிட்டலாம் சொல்லிட்டு போவேன், அப்பா இது மாதிரி அந்த நான் குளிக்கிற பாத்ரூம்ல தாப்பால் இல்லை, நான் குளிக்க போறேன் அப்படின்னு யாராவது வந்துருப்பாங்க, தெரியாம வந்துட போறாங்க அப்படின்றதுக்காக. இந்த நிலைமை தான் பிரதீப்க்கு ஏற்பட்டது. அதை நான் உள்ள இருந்து எப்படி சொல்ல முடியும் என்னால? எனக்கு சில காரணங்களால நான் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். அப்போ ஒரு நாள் வந்து என்கிட்டயே பேசினாரு பிரதீப், என்ன மேடம் இது மாதிரி, இது என்ன திட்டமிட்டு ஏதாவது பண்றாங்களா, இல்லை எனக்கு எதிராக சதி நடக்குதா அப்படின்னா, இல்லை ஏதோ ஒரு ஒரு பிளான் பண்றாங்க, அந்த பிளான்ல நம்ம சிக்காம இருக்கணும் பிரதீப், ஜாகிரதையா இருங்க அப்படின்னு மட்டும் சொன்னேன். என்ன வேற ஒன்றும் ஒரு பெரிய பிளான்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இந்த தாழ்பால் இல்லாததை வச்சு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன்னா, திடீர்னு யாரோ ஒரு கதவை திறந்து உள்ளே போயிடுறாங்க, அப்போ குய்யோ முறைன்னு சத்தம் போடுறாங்க. அதை அதை ஒரு எபிசோட்ல பயன்படுத்தி அதை ஒரு நாலு வாரம் இல்லை ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு வச்சு செய் செய்யின்னு செய்யறது, சோசியல் மீடியாவில் பேசுறது, நம்மள மாதிரி யூடியூப் சேனல்காரர்கள் வந்து அதை பற்றி விவாதம் பண்ணுறது, அப்புறம் ஒருத்தர் மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறது, என் குளிக்கும் போது வந்து எட்டி பார்த்துட்டான்னு சொல்றது, இதற்கான வேலை தான் வந்து. இதெல்லாம் பேசுறவனுக்கு அசிங்கமா இல்லையான்லாம் நீங்கள் கேட்கலாம், வந்து சொல்கிறான்.
ஒரு நிகழ்ச்சி எப்படியெல்லாம் கொண்டு போறாங்க பாருங்க, இது எல்லாம் ஒரு மார்க்கெட்டிங் தான் அப்படின்னு பொழுது அது விசித்ரா தான் சொல்லுது. அப்போ பிரதீப் மேல எந்த தப்பும் இல்லை, இது வந்து ஒட்டுமொத்தமா அவர்கள் செய்த சரிதான். இதை கமலுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்ட்டு அவங்க சொல்லலை, தெரியாமல் இருக்குமா அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வி. ஓகே, அப்போ இந்த நிகழ்ச்சியினுடைய சுவாரஸ்யத்திற்காக, இந்த பரபரப்பிற்காக வேண்டுமென்றே பிரதீப்பை ஒரு பலிக்கடாவை ஆக்கினார்கள். அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. அதனால தான் இந்த சீசன் செவனில் kamal hassan இனிமேல் வேணாம், அவரை தடை செய்யுங்க, சிம்புவை கொண்டு வாங்க, அப்புறம் நீயா நானா கோபிநாத்தை கொண்டு வந்து தொகுப்பாளராக வைங்க, அப்புறம் kamal hassan நிகழ்ச்சியை பார்க்காம வராரு, இப்படியா விஷயங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது. ஓ, ஒருவேளை பிக் பாஸ் சீசன் எயிட் யாராக இருக்கும்? சிலம்பரசனாக இருக்குமா? திரும்பவும் கமலே தான் வருவார். நூற்றுக்கு நூற்றி பத்து பர்சன்ட் kamal தான் வருவார். ஏன்னா kamal தான் ரொம்ப டெக்னிக்கலாக கரெக்டாக எப்படி விளையாடுறத கரெக்டாக விளையாடிட்டு இருக்காரு அவர். அனுபவம் தான் அதில். அதனால் இந்த நிகழ்ச்சி அடுத்தடுத்த எயிட்டு நைனு டென்னு இப்படியா போயிட்டு இருக்கணும்னா kamal மாதிரியான ஒரு புத்திசாலித்தனமான நடிகர், ஒரு அனுபவசாலியான ஒரு தொகுப்பாளர், ஒரு கலைஞன், எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் இந்த ஒரு இந்த ஒரு ஒரு நூறு நாளைக்கு மேலே நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு முதல் பலிக்கடாவாக பிரதீப் ஆண்டனி வந்து போட்டு தள்ளினாங்க. அதுதான் ஆடியன்ஸ்க்கு தெரியுது பொழுதுங்க. நம்ம கூட முதல்ல என்னடா இந்த பையனுக்கு இப்படி ஒரு பெரிய ஒரு வரவேற்புலாம் இருக்குது, இப்படி போய் இது இதுக்குன்னோ அப்படியே கொந்தளிக்கிறாங்க, குயோ முறைன்னு கத்துறாங்க, வாயில வயிற்றுல அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்தா இப்போ விசித்ராவுடைய இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் தெரியுது, ஓகே இது திட்டமிட்ட ஒரு விஷயம்தான் இது. இப்படிதான் ஒவ்வொருத்தராக வந்து அதை ட்ரிகர் பண்ணி பேசுறது கூட அதன் காரணமாகத்தான் விசித்ரா கூட அங்கே வளர்ன ஒரு விஷயம் என்னன்னா வந்து இந்த தெலுங்கு படப்பிடிப்புகளை போய் ஒரு நடிகர், பெரிய நடிகர் என்னை அடித்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அதற்கு உடன்படாத நான் அவர் அந்த படத்திலிருந்து நீக்கப்பட்டு அந்த ஹோட்டல் மேனேஜர் என்னை காப்பாற்றி அவரே கடைசியில் என்னுடைய கணவராக வந்து இதோட படத்திலே நடிக்கக்கூடாதுன்னு படத்துக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு அப்புறமா வந்து இந்த குக் வித் கோமாளி மாதிரியான நிகழ்ச்சியில் வந்து அப்புறம் பிக் பாஸ்க்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டு வந்தேன் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி இந்த பிக் பாஸ்னால சில பேருக்கு அந்த கொடை கிடைச்ச தொகையினால் அவங்களாம் கூட போட்டிருக்காங்க, டான்ஸு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கிறேன், ஸ்டுடியோ ஆரம்பிச்சிருக்கிறேன், இது இந்த செலவுக்கு எனக்கு பயன்பட்டுச்சு, இது ஒரு நல்லதும் இருக்குது. ஓகே, இது எது எப்படியோ இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆக்குது. இதன் மூலம் வந்து சினிமா வாய்ப்புகள், கவின் மாதிரி இப்போ பாருங்க, கவின்லாம் ஒரு முக்கியமான நடிகராக வந்திருக்காருன்னா அது பிக் பாஸ் தான். நீங்கள் ஆரியே கூட எடுத்துங்க, அதை எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்ற ஒரு விஷயம். இது எப்படி பிரதீப்புக்கு எப்படி ஒரு பெரிய ஒரு ஆதரவை கொடுக்கும் அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக சினிமாக்குள்ள பிரதீப் ஆண்டனி வருவார். அந்த வாய்ப்பை மிக சரியாக பிரதீப் ஆண்டனி பயன்படுத்திக்கணும். நல்ல கதைகளை நல்ல டைரக்டரை கண்டிப்பாக தயங்காமல் சூஸ் பண்ணணும். நல்ல கதை இல்லைன்னா அதை பற்றி கவலையே படாமல் இக்னோர் பண்ணிட்டு போகணும், வேணான்னு சொல்லணும், மறுக்கணும், காசுக்கு ஆசைப்படக்கூடாது. இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பிரதீப் ஆண்டனி கண்டிப்பாக நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையை சொன்ன விசித்ராவுக்கும் நன்றி. வணக்கம்.